அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாம் இப்போது அந்த ஏழு மலையானுக்கு தீபாராதனை காட்டக்கூடிய காட்சியை பார்த்துட்ருக்கோம். இந்த காட்சியை பார்க்கும்போதே தலையிலிருந்து கால் வரைக்கும் அந்த பெருமாளுக்கு அவ்வளவு அழகான ஒரு அலங்காரம் செய்யப்பட்டு நின்ற கோலத்தில் நமக்கு காட்சி கொடுக்குறாரு. இந்த தீபாராதனையை பார்க்கும்போதே நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கட்டும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு, உங்களுக்கு திருப்பதி ஏழுமலையான் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் ஏழுமலையானுக்கு கோவிந்தா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவில் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக திருப்பதி அப்படின்னு சொன்னாவே முதல்ல லட்டு மொட்டையும் தான் நமக்கு ஞாபகம் வரும். இந்த திருப்பதியில் மொட்டை அடிக்க காரணம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொன்னாலும் ஒரு சுவாரஸ்யமான தகவல் சொல்லப்படுது. அவையெல்லாம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுதுங்க. அதாவது உங்களுக்கு பணம் சம்பாத்தியத்தில் பிரச்சனை, இவை எல்லாம் தீர்ப்பதற்கு ஒரு வழி கிடைச்சிருக்கு. அதாவது பவன் நம்பூதிரி என்ற ஜோதிடர் முழுமையாக நமக்கு அனைத்து பலன்களையும் சொல்கிறாரு. அவர் சொல்லக்கூடிய பலன்கள் கண்டிப்பாக நமக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கும் விதமாக இருக்குது. கணவன் மனைவி பிரச்சனை, காதல் பிரச்சனை, மாமியார் மருமகள் பிரச்சனை, விவாகரத்து பிரச்சனை, முக்கியமாக கடன் பிரச்சனை, ஜன விஷயம், மாய மந்திரம், இது போன்ற எல்லா பிரச்சனைகளுக்கும் அவரால் தீர்வு சொல்லப்படுகிறது. அனுபவசாலிகளாக நிறைய பேர் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. அதே போல் உங்களுடைய பிரச்சனைகளும் தீரணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்தியாவில் மிகவும் பணக்கார கடவுள் அப்படின்னு சொன்னதுமே நம்ம மக்களுடைய அனைவருக்கும் ஞாபகத்துக்கு வரக்கூடிய கடவுள் அப்படின்னா திருப்பதி ஏழுமலையான் தான். திருப்பதியில் பள்ளி கொண்டு இருக்கக்கூடிய வெங்கடேச பெருமாள் தான் நமக்கு ஞாபகம் வரும். அடிப்படையாகவே திருப்பதி கோவில் பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் சில சுவாரஸ்யமான தகவல்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குறிப்பாக திருப்பதி பெருமாளுக்கு உகந்த மாதமாக புரட்டாசி மாதம் சொல்லுவோம். அந்த மாதத்தில் தான் பெரும்பாலானவங்க பெருமாளை தரிசிக்க திருப்பதிக்கு போவாங்க. திருப்பதி அப்படின்னு சொன்னால் பெருமாள் மட்டும்தான் சிறப்புன்னு நாம் நினச்சிட்ருக்கோம். ஆனால் அதையும் தாண்டி பல சிறப்பான விஷயங்கள், பல ஆச்சரியமான விஷயங்கள் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். பெருமாளுக்கு சாத்தப்படக்கூடிய பூ, அபிஷேக பால், நெய், மோர், தயிர், துளசி இவை எல்லாமே ஒரு கிராமத்தில் இருந்து வர கொண்டு வரப்படுகிறது அப்படின்னு நாம் நம்மளுடைய வீடியோக்கள்லேயே பார்த்துருக்கோம். அந்த கிராமமே பெருமாளுக்காக மட்டுமே வேலை பார்க்கிறது அப்படிங்கிறது எவ்வளவு ஒரு அதிசயமான விஷயம். குறிப்பிட்டு திருப்பதியில் இருந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்திருக்கிறது அந்த கிராமம் அப்படின்னு சொல்கிறாங்க.
இதுவரைக்கும் இந்த கிராமத்துக்கு யாருமே போனதில்லையாங்க. யாருக்கும் அனுமதி கிடையாது அப்படின்னு கூட சொல்கிறாங்க. கோவில் அர்ச்சகர்கள் மட்டுமே அனுமதிக்கப்படுவாங்களாம். பெருமாளுடைய உருவத்திலேயே எத்தனையோ ஒரு அதிசயங்கள் புதைந்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதாவது பெருமாளுடைய உருவத்தில் பதிக்கப்பட்டிருக்கக்கூடிய முடி உண்மையானது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பெருமாள் பூமிக்கு வந்தபோது நிகழ்ந்த ஒரு போர்க்களத்தில் அவருடைய முடி சிலவற்றை இழந்தாராம். இதை தெரிந்து கொண்ட காந்தர்வ பேரரசி நீலாதேவி தன்னுடைய கூந்தலை அறுத்து பெருமாளுக்கு பெருமாளுடைய சிலை முன்பு வைத்துட்டு அதை ஏற்றுக்கொள்ளுமாறு வேண்டிக்கிட்டாங்களாம். இதை ஏற்றுக்கொண்டு அதை தலைமுடியில சூடிக்கொண்டாராம் பெருமாள். அதனால தான் பெருமாளை தரிசிக்கக்கூடிய ஒவ்வொருவரும் தங்களுடைய முடியை தானமாக பெருமாளுக்கு கொடுப்பதாகவும் சொல்லப்படுது. எப்பயுமே பழமையான கோவில்களை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிறைய விஷயங்கள் அந்த கோவில்களுக்கு பின்னாடி, அங்கே இருக்கக்கூடிய சிலைகளுக்கு பின்னாடி ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்திற்கும் மிகப்பெரிய காரணங்கள் சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த திருப்பதி ஏழுமலையான் பற்றி எடுத்துக்கிட்டால் ஏகப்பட்ட விஷயங்கள் புதைந்து கிடக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல் பலருக்கும் திருப்பதி பெருமாள் சிலை சன்னதியின் நடுவில் இருக்கிறது அப்படின்னு நாம் நினச்சிட்ருக்கோம். ஆனால் அப்படி கிடையாதுன்னு சொல்கிறாங்க. அதாவது திருப்பதி பெருமாள் ஒரு ஓரமாகத்தான் நிற்பாராம். ஆனால் நமக்கு பார்க்கும்போது, பார்த்து தரிசனம் செய்யும்போது நேரடியாக அவரை பார்ப்பது போல தோன்றுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. தொழில்நுட்ப ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா சிலை சன்னிதானத்தினுடைய வலது கை மூலையில் அமைந்திருக்கிறது அப்படின்னு ஒரு தகவல் இருக்குங்க. பெருமாளினுடைய சிலை பின்புறமாக ஒரு இருக்கக்கூடிய சுவற்றில் நாம் காதை வச்சு கேட்டோம் அப்படின்னா கடல் அலை சத்தம் கேட்கறது போலவே நமக்கு இருக்குமா. அது உண்மையாகவே கடல்கிட்ட நம்ம நின்று அந்த அலை சத்தத்தை கேட்கறது போலவே நமக்கு ஒரு உணர்வை தூண்டுமா. எனவே அவர் பாற்கடலில் இருப்பது போன்ற அமைப்பு நம்மளுடைய கண்ணுக்கு தெரியாமல் இருக்கிறது அப்படின்னு நம்பப்படுது. அதாவது அந்த பெருமாள் அங்கு நின்ற கோலத்தில் நமக்கு காட்சி கொடுத்தா கூட அவர் பாற்கடலில் பள்ளி கொண்டு இருப்பது போல ஒரு தோற்றத்தை நமக்கு ஏற்படுத்தும் அப்படின்னு ஒரு தகவல் சொல்கிறாங்க. இதே போல் பெருமாள் வீற்றிருக்கக்கூடிய கருவறையில் எரியும் மண் விளக்குகள் எப்பவுமே அணையாமல் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்போ ஏற்றப்பட்டது, யாரால் ஏற்றப்பட்டது, எதற்காக ஏற்றப்பட்டது அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் எந்த விவரமும் தெரியாமல் அணையாத விளக்கு ஒன்று எரிந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் சமீபத்தில் திருப்பதிக்கு போன அனுபவம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதே போல் திருப்பதி ஏழுமலையான் உங்களுக்கு பிடிக்கும், நீங்கள் வேண்டுதல் வச்சுருக்கீங்க அப்படின்னா வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் இந்த வீடியோவுக்கு திருப்பதி ஏழுமலையானுக்கு கோவிந்தா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள்.
பத்தொன்பதாம் நூற்றாண்டுக்கு முன்பு அங்கிருந்த மன்னன் குற்றம் செய்த தண்டனைக்காக பன்னெண்டு பேரை தூக்கிலிட்டு மரண தண்டனை கொடுத்தாராம். பிறகு இறந்த பிறகு உடலை திருப்பதி கோவிலினுடைய சுவற்றில் கட்டின கட்டியுள்ளாரா அப்படின்னு ஒரு தகவல் இருக்குங்க. ஆனால் இது வந்து முழுமையாக நமக்கு என்ன தகவல் அப்படின்னு முழுமையாக தெரியல. அதே போல் விக்கிரகத்தின் பின்புறம் இருக்கக்கூடியது ஒரு எப்போதுமே ஒரு ஈரப்பதமும் தண்ணீர் ஊறியபடியே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது குறித்து பல ஆய்வுகள் செய்தும் கூட அதனுடைய காரணத்தை அறிந்து கொள்ள முடியல என்றும் ஒரு தகவல் இருக்குது. இதே போல் பெருமாளுக்கு சாத்தப்பட்ட மலர்களை மறுநாள் காலையில் சுத்தம் செய்த பிறகு அவற்றை அர்ச்சகர்கள் கற்பக்குடி அல்லது கருவறை கூடையிலேயே போடுவது கிடையாதாம். மாறா கோவிலினுடைய பின்பக்கத்தில் இருக்க அமைந்திருக்கக்கூடிய அருவியில் கொட்டுகிறாங்க. அப்படி கொட்டக்கூடிய பூக்களை ஒருபோதும் அவர்கள் அங்கு பார்த்ததே இல்லையா. அவை எல்லாமே கோவிலில் இருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் ஏற்பேடு என்ற கிராமத்திற்கு சென்று தேங்கி நிற்கும் அப்படின்னு ஒரு தகவல் சொல்லப்படுது. இதே போல் பச்சை கற்பூரம், கற்பூரம் என எந்த வகையான கற்பூரமாக இருந்தாலும் அதை ஒரு கல்லில் வச்சு தொடர்ந்து நாம் ஏற்றிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா அந்த கற்பூ அல்லது காற்று பட்டாலே அந்த கல் விரிசல் அடைந்து அல்லது பிளவை உண்டாக்கும் என்பது அறிவியல் ரீதியாக நிரூபிக்கப்பட்ட உண்மை. ஆனால் திருப்பதி சிலையில் இன்னைக்கும் எந்த விரிசலும் பிளவுகளும் இல்லை என்று சொல்கிறாங்க. அதற்காக எந்த ஒரு அடையாளமுமே இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. திருப்பதி ஏழுமலையான் சிலையில் இப்படி ஒரு அதிசயம் இன்னைக்கும் நடந்து கொண்டு தான் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். திருப்பதி ஏழுமலையான் சிலையின் பின்புறமாக எப்போதும் ஈரம் கசித்து கொண்டே இருக்கும்னு பார்த்தோம். ஏன் அப்படிங்கிற காரணங்கள் இன்ன இன்னைக்கு வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்டு சிலையில் வியர்வை வருகிறது அப்படின்னு சொன்னால் நம்ப முடியுதா? ஆனால் இந்த போன்று சிலைகளில் வியர்வை வருகிறது என்றும் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதாவது நம்ம தமிழகத்திலேயே கூட முருகப்பெருமானுடைய சிலையில் வியர்க்கக்கூடிய அதிசயங்கள்லாம் நடந்திருக்கு. அதே போல தான் திருப்பதி ஏழுமலையானுடைய சிலையிலும் வியர்க்கக்கூடிய ஒரு அதிசயம் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்க்கும்போது பெருமாளுடைய சிலை வெறும் கல்லாக பார்க்கறது கிடையாதுங்க. அதாவது மக்களோடு ஒன்றிணைந்து வாழ்ந்த ஒரு தெய்வத்தினுடைய உருவமாகத்தான் திருப்பதி ஏழுமலையானுடைய சிலையை பார்க்குறாங்க. அதற்கு சிறந்த ஒரு உதாரணம் தான் சிலையினுடைய முகத்தில் வடியக்கூடிய வியர்வையும். ஆமாம், சிலை நூற்றி பத்து டிகிரி பாரன்ஹீட்டில் செங்குத்து நிலையில் வடிவமைக்கப்பட்டிருக்கு. மேலும் கோவில் மூவாயிரம் அடி உயரத்தில் இருப்பதால் சுற்றிலும் குளிர்ந்த காற்று வீசுது. சிலைக்கு தினமும் அபிஷேகம் என்று சொல்லப்படக்கூடிய புனித நீராட்டலும் செய்கிறாங்க. இருந்தாலும் கூட அவற்றினுடைய முகத்தில் வியர்வை வடிவதாக கூறப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த வியர்வை கூட சில்கு துணியால் மட்டும் துடைப்பார்களாம். இதற்கென ஒரு அர்ச்சகர் தனியாகவே இருப்பாராம். இப்படி திருப்பதி ஏழுமலையானுடைய அந்த சிலையின் முகத்திலேயே இப்படி வியர்வை துளி வருகிறது அப்படின்னு பார்க்கும்போது அது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக பார்க்கப்படுது.
குறிப்பிட்டு சந்திரனை அடிப்படையாக கொண்ட சந்திர மாத கணக்குப்படி வைகாசி மாத சுக்லபட்ச தசமி தினத்தன்னைக்கு நாராயண பவம் என்கிற இடத்தில்தான் பத்மாவதி ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு திருமணம் நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. பெருமாள பெரும்பாலானவங்க ஒரு சந்தேகம் அவர்களுக்கு இருப்பது என்ன அப்படின்னா, பொதுவாக நாம் எந்த பெருமாள் கோவிலுக்கு சென்றாலும் அங்கே அருகிலேயே தாயார் சன்னதியும் இருக்கும். ஆனால் திருப்பதியில் மட்டும் தாயார் எங்கே தொலைவில் திருச்சானூரில் இருக்காரே அப்படின்னு கேட்கலாம். இதன் காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது திருப்பதி வெங்கடேஸ்வர பெருமாளினுடைய ஊர் திருச்சானூர், பத்மாவதி தாயாரினுடைய ஊர் ஊர் பெருமாளுடைய ஊர் திருச்சானூர் அப்படிங்கிறது பத்மாவதி தாயாருடைய ஊர். பெருமாள் தாயாரை பார்க்க திருச்சானூருக்கு வந்தாராம். அதனால அங்கே பெருமாளுக்கு தனி சன்னதி இருக்கு. ஸ்ரீ வெங்கடேச பெருமாளுக்கும் பத்மாதேவி தாயாருக்கும் திருமணம் நடந்த இடம் நாராயணவனம் என்றும், இது பெருமாளும் தாயாரும் ஒரு சேர காட்சியளிக்கிறாங்க என்றும் சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் திருப்பதி ஏழுமலையான் பற்றிய ஒரு ஆச்சரியமான தகவலை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.